ஏ யார் பண்ணி நான் பாடு போகிற முறைச்சு முறைச்சு பார்த்துக்கு வரேன். ஏ போ, இது நம்ம சைடில் மழை முறைச்சு முறைச்சு பார்த்துக்கிட்டு எங்கே தண்ணிலா வர்ற சட்டை வேற ஊற்றிருக்க காது கப்ப பார்க்கணும். நானே ஆள் தெரியாம இருக்கிறீங்க. ஆளப்பாரு ஆள் எங்கே போகிறதெல்லாம் கிராப்பா வருது. அம்மா பார்த்துக்கிட்டே எப்படியா வர
ஆமா
இங்க வார சாமி ஆரே வச்சு என்ன முறைச்சு முறைச்சு பார்த்து பின்னாடி எடுத்துருக்கியா? போடாத போற எனக்கு பாரு, கையை பே முடக்கிறியா பாரு.
யார் சாமி நீ?
என்ன நீ பைக் விற்கிறக்கா பித்து
யாரே எந்த காலத்துல நானு நான் நல்ல காலத்துல எப்படி மறைக்கிறது?
உடனே அடிக்க முடியா?
ஏன் சாமி மறைக்கிறேன் உங்களை பார்த்து?
அங்க உடனே முறைக்கிற பாரு.
ஐயோ அம்மா, என்னம்மா ஏதாவது பண்ணி விட்டுட்டியா நீ?
நான் ஒன்றும் பண்ணல. என்ன என்ன கட்டி அனுப்பிட்டு இருக்க? அவன் கேள்வி ரெண்டு கேள்வி.
ஏன் சாமி ஏன் சாமி முறைக்கிற நீ?
அங்க பாரு, கண்ணத்துக்கு சட்டையெல்லாம் மடக்குறாட்டி. நீ பின்னாடி பின்னாடி போயிட்டு
நான் தான் சொன்ன வீதி வீதிக்குள்ள போனீங்களா?
நான் அதை நின்னுக்கு செடிக்கிட்டேன். இங்க ஒரு கிட்ட வாங்கிட்டிய.
இப்ப என்னதான் பண்ணீங்க அதையாவது சொல்லுங்கம்மா.
நீ கேட்க மாட்ட.
நம்ம நான் கேக்குறது பெருசு இல்லம்மா, நான் இப்ப எல்லாமே கேட்பேன். ஆனா பாக்க எனக்கு பயமா இருக்குதே.
அவங்க அங்க என்ன முறைச்சு முறைச்சு பார்க்குறேன். நான் ஒண்ணுமே செய்யல.
ஏன் சாமி ஏதாவது பேசுனாங்களா?
ஐயோ, நீ அவனே அடிக்கிட்டா.
ஐயோ ஏம்மா அடிச்சு என்னை ரெண்டு அடி சேர்த்து அடிக்க மாட்டாங்களா?
ஆ அடி அவன் முறைச்சு முறைச்சு பார்க்குறேன் பாரு, கையெல்லாம் முறுக்குறேன் பாரு. கேள்றியே
அது என்னமோ தெரியலையே.
அங்க பாரு, சட்டையெல்லாம் ஏற்றி வரட்டி அடி அவனா
அம்மா எனக்கே பயமா இருக்குமா, கம்முன்றுமா. ஏன் சாமி ஏதாவது பண்ணிட்டாங்களா?
அப்படின்னு செத்தாக மாட்டான். அங்க பாரு, அங்க பாரு.
ஏம்மா
இல்லை நான் போய் நீ கேட்க மாட்ட, பாக்கிதான் இருக்கு லாக்கி.
எனக்கு எதுவும் தெரியல. அங்க கூட்டு பாக்க ஒரு நிமிஷத்துல வேணாம் முடிச்சிருவோம்.
என்ன செய்யா
இந்த வட்ட சாதம் எங்க இருக்கிற வருது?
அங்கதான் பாட்டு போட்டுக்கிறது என்ன
என்ன இந்த வீட்டு
இங்க வார ஒருத்தர் முறைச்சு முறைச்சு பார்த்துக்கிட்டு பின்னாடி தொடுத்துக்கோயா பாக்கா.
என்ன செய்ய? யாருக்கிட்ட எப்படி மாறான்?
பாத்தா உங்ககிட்ட இடம் பாரு. அப்ப நான் இங்க தெரியுமா மாறி பக்கத்து ஓடிட்டு அப்ப நானே எந்த பேசுக்க.
ஏன் உள்ளாரமா கத்தி தொலையாதுமா. ஏய் வாப்பா,
ஏ என்ன வாழ்க்கை
ஐயோ
ஏன் செய்யா வந்துட்டு போறான்?
அது சரியில்லாம வரேன்.
இது ஒரு நிமிஷம் இரு செய்யா. இரு இரு, என்ன நீ காட்டாக்கி போட போறியா?
ஆஹா.
ஒண்ணு வேணாம், வாப்பா உட்காரு.
பாக்க சரியில்லை பாக்கா, ஏதோ ஆக போகுது.
செய்யா ஒன்னும் ஆகாது செய்யா. சத்தம்
அது கையில இருக்க பாரு, அங்க பாரு.
அவன் என்னத்தையும் மடிக்கிறது என்ன? அவன் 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 அப்படி இருந்தா அவனுக்கு ஆறு பவுனுங்க பயந்துட்டு இருக்காங்களான்னு.
ஆ பத்தியா அதை பாக்கிறது.
இரு, அமைதியா இரு,
ஆ சரியில்லை பாக்கா.
உட்காருப்பா.
என்ன உட்காந்துட்டு இருக்க? அது வேர்ச்சி நீ உட்காந்து இருக்க. எனவே ஏதோ சோறு போடு உங்களுக்கு.
இரு செய்யா, என்னன்னு கேட்பான். இப்போ இப்போ இவனை எங்க பார்த்த?
எது கிளம்பி கேட்க போற? அப்ப நான் என் தம்பிக்கிட்ட
உன்னை என்ன பண்ணா?
என்ன வேலை செய்யணும் பண்ணணுமா?
இல்ல சையா, முறைச்சானா?
அது முறைச்சு முறைச்சு கையை கையை ஏற்றிக்கிட்டு முறைச்சு முறைச்சு பார்த்துக்கிட்டு வந்துக்கிறியா?
ஆ என்ன என்ன காட்டி இதெல்லாம் கேட்க மாட்டேங்க.
பின்னாடியே வந்துக்கிறியா? ஆ
என்னடி
முறைச்சிட்டு வராங்களா அப்படின்ட்டே வரானாமா.
இப்ப நீ பாரு, உடனே முறைப்பியா?
ம்
அங்க வரும் போதுமா?
சரியா, அவனுக்கு அது ஒரு கோளாறு அடுக்கு சரியா, சட்டையை கிட்டே மடிச்சு விடுவான் நாட்டுக்குது
இப்போ
இல்லை உனக்கே சரியில்லை.
சரியா. அவன் சட்டையை அவன் மடிச்சுக்கிறான். நம்மளே என்ன, நம்மளை வந்து நம்ம துணிமணி சட்டையை பிடிச்சி நம்ம மடிச்சு விட்டாவோ இல்ல சாலை எடுத்து நல்லா போட்டு விட்டாவோ தான் நம்ம
நீங்க என்ன ஆண்டி வீட்டுக்குள்ளேயே உட்கார வச்சுட்டீங்க. இப்போ இப்ப ஏதாவது ஒண்ணு அடிச்சுட்டா ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டாங்கன்னு என்ன பண்ணுவீங்க?
ஏன்னா சோறு ஓடுவா ஒருத்து இல்லை சரியில்லை. கொஞ்சம் கண்ணெல்லாம் போ, ஒரு மார்க் மாத்தா தெரியும்.
உட்காரு சாமி.
இல்லை உட்காந்துட்டு இருக்கவன
இந்த சொன்னதெல்லாம் கேட்கறான்ல, தப்பா இருந்தா அப்படி இருக்க மாட்டான் ஜெயா. ஆமா சும்மா இங்கிட்டு வாமா, நீ இந்த பக்கம் போமா, அங்கிட்டு போ, உட்காரு உட்காருப்பாங்களே.
ஏதாச்சும் எக்கு தப்பா எக்கு தப்பா ஆச்சு வச்சுக்கப்பா, நானும் பொறுப்புல.
ஆறு பத்த பிள்ளை இந்த சொன்னதெல்லாம் கேட்கறான்ல ஜெயா.
அப்புறம் ஏன் பின்னாடி மொத்தம் மொத்தம் பார்த்து
நீ உட்காரு, இப்படி உட்காரு, நாங்க உட்காரு, நீ உட்காரு, நான் உட்காரு ஜெயா.
நான் உட்கார மாட்டேன்ப்பா.
என்ன பாயா நமக்கு? அவனுக்கு என்ன பாயா நமக்கு?
ஏட்டு நீ சொல்லி அனுப்பிட்டியா?
என்ன பாயா?
இல்லை நீ சொல்லி அனுப்பிவிட்டியா?
நீ எதுக்கு உக்காரு? நான் இருக்கும், உனக்கு என்ன பாயா?
இல்லை நீ ஏன் சொல்லி அனுப்பிவிட்டியா?
நான் தான் அனுப்பி விடுறேன்.
இங்கே பாரு.
அது பாரு, எங்க பாரு நுழைஞ்சு கொடுத்தது தான் அது என்னைக்குமே.
இல்லை இந்த பொம்பளை ஏன் பின்னாடி போய் ஒழிக்கிறா பாரு.
அவளை நீ கூப்பிட்டு இருக்கிற பாரு.
இதெல்லாம் பாடி கண்ணு தலையெழுத்து.
இப்படி உட்காரு சையா,
நான் அங்கிட்டு போறேன், நீ எங்க வருவ?
உட்காருமா, இங்கிட்ட வந்து உட்காரு.
அங்க வா மோச்சு.
இப்ப சொல்லு, என்ன நினைச்சு நாகரிகமா நீ கத்தாத, நீ சொல்லு.
நீ எங்க வருவ?
ஆண்டி இவங்க எங்க ரோட்ல போயிட்டு டம்முக்கிட்டு நிக்க, இந்த பையன் முறைச்சு முறைச்சு பாத்துக்கிட்டு வரானாமா.
அங்க உடனே பார்க்குறேன்.
ஐயோ கையெல்லாம்
அங்க வரு, அங்க வரு,
இவங்க முறைச்சு பாத்தியாப்பா?
அங்க வரு.
பேச மாட்டாங்க சையா.
எந்த பித்துல எந்த பாம்புன்னு நினைக்காத. அவன் நம்பாடு வாரே முறைச்சு முறைச்சு பார்த்துட்டு கையை ஏத்துறியா, கையை குத்துறியா, இப்படி மாதிரி வச்சுக்கிறியா, இப்படின்றியா இப்படின்றியா,
ம் ஐயோ
கிட்ட வாமா.
ஆறுக்கிட்ட பண்ற?
அவள இல்ல வெப்பல சிமதிய.
ம்
ஏ சாமி, இப்ப இவங்கெல்லாம் ஒவ்வொன்றும் சொல்றாங்க, எனக்கு ஒண்ணுமே தெரியல. எனக்கே இப்ப பட படன்னு வருது.
ம்
காத்தாடி போடாதனாலயா இல்லை என்னன்னு தெரியல. என்ன இப்போ எதுக்கு இப்படி இவங்களை முறைக்கிற? என்ன
அங்கே வரு.
பேச மாட்டேங்கிறான் சையா. சையா வாய் பேச முடியாத பிள்ளையாட்டு இருக்குது. ஏன்டி நீங்களாம் உலகத்துல நீங்களாம் மொத்தத்துல மாசம்.
ஆறு அவன் ஒன்னே முறைச்சு போட்டுக்கிறியா?
அப்புறம்
நீ என்ன வேறு பேசிக்கிறியா? இன்னும் இப்போ கேத்தரமாவே இரு.
ஆ எனக்கு என்னமோ தெரியல ஆண்டி, அவங்க முறைச்சுக்கிட்டு இருக்காங்க நான் சொல்லிட்டு இருக்கிறேன், நீங்க என்னமோ உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறீங்க.
இதே வேற என்னமே இலை ஒரு சோறு வர்ற மாதிரி அம்மளே உட்கார வச்சுதான்.
திடீர்னு மரப்பாச்சி பொம்மைட்டாங்கன்னா என்ன பண்ணுவங்க ஆண்டி?
நல்லா காமி மரப்பாச்சி பொம்மைன்னா உங்க அம்மா கிட்ட தான் கொண்டு போய் விடணும். அவ தான் இப்ப டெல்லியில இருக்கிற அவளா இருக்கும்.
ஏங்க ஆண்டி?
அப்புறம் ஏங்க ஆண்டின்னா இன்னும் ஏங்கிட்டே எதுக்கு மரப்பாச்சி பொம்மை?
இப்போ இதுக்கு என்ன முடிவு?
இதுக்கு என்னன்னு தெரியல. இருசையா தம்பி, இன்னும் இப்படி முறைச்சுக்கிட்டே இருந்தா ஒண்ணும் இல்லை. நல்லா காமி சாமி, கிட்ட காமி. என்னப்பா எதுக்கு சாமி வந்த? என்ன பேசாமையே இருந்தா என்ன? என்ன விஷயம்? வாயை தொறடா.
அம்மா இன்னைக்கு என் பர்த்டேம்மா.
புரியல.
என் பர்த்டேம்மா, அதனால ஆசீர்வாதம் வாங்கிட்டு போறதுக்காக வந்தோம்மா.
எதுக்குமா சிரிக்கிறப்ப? இப்போ எதை கண்டு எப்படி சிரிக்கிற? உங்கள்கிட்ட பேசிட்டேன்டா.
நீ கேளு எதுக்கு வந்தேன்னு.
எது சாமி வந்த நீ?
இன்னைக்கு என் பர்த்டே, மீராம்மாவை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகலான்ட்டு வந்தோம்மா.
அதுக்கு எதுக்கு என்ன வே வேட்டிக்கு வந்து அவளில் நீ மிரட்டி போகணும்? முறைச்சி முறைச்சி பார்த்துக்கிட்டு.
ஏசையா இது
ஆ, நீ சிரிச்சுக்கிறியா? உன்னை மோசம் தெரிஞ்சிருக்கும்.
இது பாரு, நிறைய பேர் செய்யா என்னன்னு கேட்டீங்கன்னா,
ம் ஆ
ஆள் பார்க்க டெரரா இருப்பாங்க, மனசு குழந்தையாட்டம் இருக்கும்.
ஆ ஆ
அது மாதிரி அவனுக்கு குழந்தை மனசு செய்யா.
ஆ சத்தியத்தை கொடுக்குற.
நீ அவன் பாத்தியா இப்ப உட்காந்துக்கிட்டு எதுக்கு சாமி வந்தாங்க, அவனுக்கு இன்னைக்கு பிறந்த நாள், அதுக்காக நான் ஆசீர்வாதம் வாங்கினமான்னு சொல்றவனை போய் நீ அங்க வந்துட்டான் அடி அது அப்படின்னு கேட்காம கொள்ளாம இப்ப நான் பாட்டுக்கு தோசை கரண்டி எடுத்து அடிச்சு, தோசை கல்ல எடுத்து அடிச்சு,
ம் ம் ஆ ஆ ஓ, உங்ககிட்ட சொன்னவன் என்கிட்ட சொல்ல வேண்டியதானே?
அவனுக்கு தெரியும்ல ஆறாருக்கிட்ட சொல்லணும்னு.
ஏன் நாங்களாம் வ வரும்போதே போய் கப்பத்துக்கு வச்சுருந்தோமா நடிக்க? நான் பாட்டு நின்றுக்கிட்டேன் கேளு.
ம்.
ஏன் சாமி அவங்ககிட்ட சொல்லியிருக்க வேண்டியதானே?
ஆ, இல்லை என்னை பார்த்தா ஒரு மாதிரியா தெரிஞ்சா கரண்டு கொண்டு மாதிரி
அவங்கள பார்த்தா ஒரு பயமா இருக்குது, டெரரா பேசுறாங்கம்மா,
ஓ அதான் சரியா தெரியுதுல்ல, இந்த பாய சொல்லிட்டான்ல படிச்சுன்னு.
ஆ.
என்ன சொல்லிட்டா?
கத்துறாங்கம்மா பேசும்போது ஒரு பயமா இருக்குது.
ஆ ஆ ஆ
என்னடி கடைசிக்கு அம்மா அம்மா மேலே பழித்தீங்க போட்டியா? அம்மளை பார்த்தா அவனுக்கு பயமா இருந்துச்சா?
அப்புறம் நீ சொல்லு.
நீ நான் என்னங்கிறனாமா, நீங்க வந்து கத்திட்டீங்க, நல்லா கத்திட்டீங்க. அந்த பையன் ஒரு குழந்தை மாதிரி பேசுறான்.
ஆ
ஆறு
நீங்க இப்படி கத்தி பேசுனா நீ நானும் ஒரு நிமிஷம் ஸ்டன் ஆயிட்டேன். இதெல்லாம் எதுக்கு எடுத்துன்னே இருக்குது இப்போ.
நீ பயந்து பின்னாடி ஒழிஞ்ச பேடி.
நான் பின்னாடி ஒளியில, சரி நீங்க பெரியவங்க முன்னாடி இருந்து பேசுவீங்கன்னு சொல்லி நான் பின்னாடி உட்காந்தேன்.
ஆ எங்க போய் தப்பு உட்காரு தைக்கார பொம்பளை.
ஆஹா, இப்போ இப்ப இப்ப என்ன அந்த பையன் எங்க சாமி கேக்கு?
ஆ கொடுப்பா திங்கிட்டு. நீ முதல் அதை ஏன் சொல்றேன்?
கேக்
ஐயோ
என் பிறந்த நாள்
கேக் வாங்கிட்டு வந்த சாமி, கேக்கு வாங்கிட்டு வந்தியா இல்லையாடா?
வாங்கிட்டு வரலம்மா,
கீழ்ந்துச்சு போல போவாங்க.
இப்ப என்னதான் பண்ணலாம் அப்படின்னு என்ன இப்ப வந்து ரெண்டு அப்பளத்தை வாங்கி தின்னுட்டு போலான்னு வந்தியா?
நீங்க கொடுப்பீங்கன்னு நான் சாப்பிடலான்ட்டு வந்தேம்மா.
ஆ, அப்படித்தான் இருக்கணும்.
சரி சரி,
சரி அதனால
மாறிடுச்சு காட்டி, எல்லாம் மாறிடுச்சு, உள்டாயி போயிடுச்சு எல்லாம்.
ஓ
நீங்க இங்க நாகரமிழ அக்காவுக்கு சாப்பாடு போடுறதுனால எனக்கும் சேர்த்து செஞ்சு கொடுங்கம்மா.
ஓ
ஓ கை கொடுத்தாங்க. ஏய் ஒன்னே ஒன்னே ரோல் மாடலா வச்சுதான் வந்திருக்கலாம்.
ஆண்டி,
நீ உடனே எல்லாம் மாறிடுச்சு உல்டாவாயிடுச்சுங்காத.
ம் அப்போ இவ திங்கிற மாதிரி நீ திட்டு உட்கார வந்துருக்க.
ஒன்னாலதான் மொத்தம் உல்டாவுமே.
அந்த அக்கா ஒரு குண்டா சாப்பிட்டாங்கன்னா நான் நாலு குண்டா சாப்பிடுவேன் போதும்மா.
ஆ
எங்கள் அப்பா பாக்கிய ஒரு கொள்கையாச்சு.
எல்
அம்மா அப்பா என்ன வேலைக்கு போறாங்க சாமி?
அம்மா வீட்டு ஹவுஸ் ஒய்ஃப் தான், அப்பா இல்லைங்கம்மா.
சரி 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 சரி.
எப்படி பாக்க? அரிசி அரிசி மூட்டை தூக்கி போட்டிருக்கேன்,
எப்படி எப்படி சொத்தெல்லாம் வித்து தான் ஆகணும்.
இனிமேல் நம்ம வந்து க்ளோஸ் ஃப்ரெண்ட், சரியா?
அரிசி மூட்டை தூக்கி போட்டிருக்கேன்.
ஆமா
நம்ம எப்பவுமே க்ளோஸ் ஃப்ரெண்ட்.
ஆமா, வீட்டுல சோத்த தின்னு ஊர்ல இருக்கிற சொத்தெல்லாம் அழிக்கிறதுக்கு
என்னங்க ஆண்டி, இத்தனை நாளா வந்தீங்களா உங்களை பார்த்து உங்களை மாதிரி ரோல் மாடலா வரணும்னு நினைப்பாங்க. இன்னைக்குன்னு பார்த்து ஒரு பையன் வந்து என்னை என்னை பார்த்து வந்திருக்காங்கன்னா அப்ப நினைச்சு பாருங்க, என்ன மாதிரி வரணும்னு ஆசைப்படுறான்.
ஆஹ் தலையெழுத்து யாரு குடும்பம் அழிய போகுதுன்னு யோசிப்பாரு.
அப்படி இல்லைங்க ஆண்டி, அவர் சொல்ல எனக்கு இந்த டைம்
அப்புறம்
அந்த அக்கா பத்து தோசை சாப்பிட்டா நான் இருபது
எனக்கு பெருமையா இருக்கு.
பேச்சே வரல,
தோசை தான் கம்மியாக தான் சாப்பிடுவேன்.
பெருமை.
பேச்சே வரலடு.
புரியல.
என்ன சொல்ற பையன்?
அந்த அக்கா பத்து தோசை சாப்பிட்டு நான் இருபது தோசை கம்மியாக தான் சாப்பிடுவேன்.
ஆ போடு அப்படி.
இருபது தோசை.
ஏங்க ஆண்டி?
அப்புறம் இருபது தோசை சாப்பிட்டா அவர் என்ன அப்புறம் நடந்தா வாங்கணும்?
ஆண்டி அப்படி சொல்லாதீங்க.
ம்
சாப்பிடுற பையனை கண்ணு வைக்காதீங்க ஆண்டி.
சரி.
என்னைக்கு கண்ணு வைக்கிறோமோ அந்த கண்ணு வந்து அவ்வளவுதான், அவங்கள வந்து உருக்கிரும்.
ஐயா
அப்படியே உடம்பு அப்படியே சுப்பா உருக்கிரும்.
அப்ப நீ உருவ மாட்டுற, நீ உருவ மாட்டுற ஏன்?
அதனால நான் நான் உருக்க மாட்டேனே. நான் தான் அப்பப்ப போய் டிஸ்கி எடுத்துட்டு வந்துடுறேனே.
நாம் நம்ம தான் உருகுறோம். ஆக்கி போற நான் தான் உருகிட்டு இருக்கிறேன்.
ம்
ஆமா பரவாயில்ல, ஒண்ணுக்கு இன்னொன்று வந்துருச்சு.
அடுப்பு புந்து சோறாக்குறவளுக்கு தான் வழி தெரியும்.
அங்கேயும் சந்தேகம் கிடையாது.
நான் நான் தான் நான் நான் என்னங்க நாங்க அம்மா,
ஆ
ம்
நான் வந்து வேண்டிக்கிறது,
ஆ
என்னன்னு
நான் சாப்பிட்றது யாரும் கண்ணு வைக்க கூடாதுன்னு. நீங்க கண்ணு வச்சீங்களா அப்போ?
ஆ
நான் வைக்க மாட்டேனே.
ஆ.
நான் எதுக்கு கண்ணு வைக்க? நான் கண்ணு வைக்காம வந்து உனக்கு எப்படி சோறு?
நான் உருவி போறாளாம்.
சரியா, நான் கண்ணு வச்சா அவருக்கு எப்படி சோறு வரும்?
ஆமா
காதை தான் வைக்கணும்.
அங்கேயும் சந்தேகம் கிடையாது.
அதனால நான் அதனால என்னங்கன்னா எனக்கு இந்த இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து என்ன நாள்? ஃப்ரைடே.
ஆ
இன்னைக்கு வந்து நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
ஏன்
என்ன மாதிரி ஒரு ரோல் மாடல் வந்து.
ஏன் அம்மா கூட அம்மா சப்போர்ட்டு.
சாப்பிடு சாப்பாட்டுக்கு
ஐயோ, அப்ப நீங்க தினமும் வரணும் சரிங்களா தம்பி?
ராமாயி
டெய்லியும் வருவேன்.
டெய்லி வா, உனக்கு என்ன வேணுமோ ஆக்கி அடிச்சு சாப்பிடலாம்.
ஏ இங்கே இரு.
காய்கறி எங்க இருக்குது?
ஆமா
சிக்கன் கடை பக்கத்தால தான் இருக்குது, மட்டன் கடை பக்கத்தால தான் இருக்குது, எல்லா கடை பக்கத்தால தான் இருக்குது.
மீன் கடை மட்டும்தான் அவங்க அம்மா பிறந்த ஊர்ல இருக்குது.
டப்பி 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 எங்க இருக்கு? டப்பி.
அதெல்லாம் எங்கள் ஆண்டி தருவாங்க.
ஆ போடு.
ஆஹ் கொடுப்பாங்க. நீ வேற வந்துட்டியா?
ஐயோ
பருப்பா மத்திலே போட்டுற பாத்துக்காம ஆண்டி கொடுப்பாங்களாமா?
ஆ ஆ என்ன பார்த்தா?
எப்படி செய்யா?
ஆ ஊர் வழியாது.
உள்ளாள் இல்லாம ஊர் அழியாது.
நீ என்ன சந்தேகப்படுறியா?
அவ தான் வர வச்சிருக்கிறான் அவன்.
ஆ அப்படி நினச்சிக்கோ.
அப்படி இல்லைங்க ஆண்டி, நான் ஒரு சாடையா பாருங்க, செத்மாட்டு பிள்ளைங்க பெரியப்பாட்டு பிள்ளைங்க மாதிரி இருப்போமே நாங்க.
அப்புறம் நேரா பாரு சாமி, ஒரு ஜாடைக்கு சித்தப்பா ஓட்ட பிள்ளை மாதிரி இல்லை சாமி, ஒன்னா பிறந்த மாதிரி தான் இருக்கிறீங்க ரெண்டு பேருமே.
ஒரு தாய் மக்க மாதிரி.
ஆமா
நீ பேண்ட் சட்டை அப்படி போட்டாலும் நீ இப்படித்தான் இருப்ப. அவனுக்கு ஒரு சூழ்நிலைக்கு அப்படி இருந்தாலுமே அப்படித்தான் இருப்பான். என்ன செய்ய சொல்ற?
ஆ
ஒண்ணு பிறந்தா செய்ய அதான் சொல்லுவாங்க, ரெட்டை பிள்ளையா பிறந்தா ரெண்டும் பொண்ணா பிறந்துடணுமாமா,
ஆமாம்
ஆமா,
இல்லாட்டி ரெண்டும் ஆணா பிறந்துடணுமாமா. இந்த பொண்ணு ஒண்ணு பையன் ஒண்ணு பிறக்கிறப்ப கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்னு சொல்லி இருக்கிறாங்க.
அதான் அதான் நீ மீலிங் இது.
அது என்னன்னு தெரியல விடு, ஒன்றும்
சரி.
அதெல்லாம் கடவுள் கொடுத்த வரங்க ஆண்டி.
பிரச்சனை இல்லை. சரி சாமி, சாப்பிட்டியா?
ம் சாப்பிட்டேம்மா.
பேர் என்ன சொன்ன? விமலா.
விமல்.
விமல், ஓகே. இது எத்தனை வருஷம் பிறந்த நாள்?
இது இப்போ இருபது வயசு இப்போ தொடங்க போகுது.
சரியா?
ம்
என்ன மிலிட்ரி கால எடுத்தவங்கள வீமங்காமனாட்டத்துல இருபது வயசு தான் நான் செய்யா.
ம் என்ன கம்மியா?
உதயம் பெருத்து இல்ல, உதயம் பெருத்து உத்தரத்துக்கு ஆகாதுன்னு உடம்பு தான் அப்படி சின்ன பையன் தாக்குறான்.
ஆ ஆமாம்.
பரவாயில்ல தங்கம், கொண்ட கை கொடு. இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் சாமி.
தேங்க்யூம்மா.
நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தோட சீரும் சிறப்புமா சிரிச்ச முகத்தோட பண கஷ்டம் மன கஷ்டம் எதுவும் இல்லாமல் சொல்லும் செல்வாக்குமா செல்வ செழிப்போட என் புள்ள விமலு நூறு வருஷம் நீ நல்லபடியா இருக்கணும் சாமி. நான் கும்புற மதுரகாளி என்னன்னைக்கு உனக்கு ஆசீர்வாதம் பண்ணணும். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
தேங்க்யூம்மா.
என்ன வாங்கிட்டு வந்த அம்மாவுக்கு? தீனி வாங்கிட்டு வரலையா?
தீனி வாங்கிட்டு வந்தியா வாங்கிட்டு வரலையா?
பள்ளத்தான் காமிக்கிறேன். வாங்கினே வாங்கலையா? வாங்கல உங்களுக்கு அடுத்த நாகரிகமெல்லாம்.
தீனி வாங்கிட்டு வந்தியா வாங்கிட்டு வரலையாடா?
தீனி வாங்கிட்டு வந்தியா இல்ல ஆண்டி வீட்டுல உட்காந்து சாப்பிடலான்னு வந்தியா? அதையாவது சொல்லு.
கேக்கு நான் வாங்கி வெட்டுட்டுமா?
ஆ ஆ அது பாருங்க, கரெக்டா சொல்றாங்க
ஆ வெட்டுங்க.
சரிங்க சார், நல்லா சாமி, சந்தோஷம்.
எல்லாம். இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
Thank you. போங்க, எந்திரிங்க, கேக் பண்ணுங்க.
ஆ என்னங்க ஆண்டி?
ஆமாம்,
கேக்கு பண்ணணுமா?
ஆமா,
வீட்லயே வா.
ஆ
வீட்டில் பண்ணாலும் சரி, கடையில் வாங்கிட்டு வந்து கொடுத்தாலும் சரி.
சரிதான் சரி.
எந்திரிங்க போங்க,
ஏய் என்ன எந்திரி எந்திரிங்கிற?
ஆ
என்ன செய்யாத
கேக் வாங்க.
என்னங்க ஆண்டி? ஆண்டி
இல்லைப்பா மட்டும் சர்டிஃபிகேட்லாம் கொடுத்தியாம்மா?
ஆ
அப்படிலாம் போக முடியாது. ஏப்பா கேக்கு பிறந்த நாள் உனக்குடா, நீ தாண்டா வாங்கி வந்து வெட்டணும்.
நீங்க தானே வாங்கி தரணும்.
ஆ
அட்ரா அடி அட்ரா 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 அப்படி
அஞ்சு கிலோ கேக் வாங்கிட்டு வாங்க. எங்க அக்காவுக்கு பார்த்தா சேர்த்து ஒரு பத்து கிலோ சேர்த்து வாங்கிட்டு வாங்க.
அட்ரா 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 அட்ரா.
இருபத்தஞ்சு கிலோ வாங்கிட்டு வரேன்.
நான் தினமும் வச்சு வச்சு சாப்பிடுறதுக்கு சொல்றாங்க அவங்க.
நீ பன்னெண்டு,
ஆமா.
ஆமா நீ பன்னெண்டு கிலோ சாப்பிட்டுக்கு உங்க அக்காளுக்கு பன்னெண்டு கிலோ கொடுத்துரு. ஆ சரி, எங்கேயாவது ஒரு ஏக்கரை நிலம் இருந்துச்சுன்னா ஆறுது வித்துட்டு நான் வாரேன், கேக் வாங்கிட்டேன்.
இந்த இது தேவைப்படும், இது தேவைப்படும். எந்திரி நாகரிகமெல்லாம்.
எத்தனை மணிக்கு எடுத்துட்டு வந்து கேக் தருவீங்க?
ஆ
சீக்கிரம் சாப்பிடணும். பிரியாணி இருபத்தஞ்சு கிலோ ரெடி பண்ணுங்க.
ஆமாம், ஆடே எங்கள் அப்பா போடுறா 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 பிரியாணி போடுறா, லிஸ்ட்டு போடுறா.
ஆடு வெட்டுறீங்களா, கோழி வெட்டுறீங்களா, மாடு வெட்டுறீங்களா?
ஆட்ரா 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 ஆட்ரா.
ஐயோ
மூணாவது சொன்னதான் உங்களுக்கு வெட்டி போடணும்னு நினைக்கிறேன் சாமி, ஏன்னா கட்டுப்படி ஆகாது.
ஆ ஆ
தங்கம், இப்போதைக்கு வந்து சிம்பிளா வந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோ கேக்கும் சிக்கன் கிலோ ஒரு பத்து கிலோ எடுத்துக்கலாம்.
சரி,
அதுக்கப்புறம் எல்லாமே நம்ம பாத்துக்கலாம், சரியா?
ஆமா, நான் என்ன தெரியுமா சொல்றேன், கேக்கை வந்து எல்லாத்துக்கும் கொடுத்துருங்க.
ம்
சிக்கன் வாங்கி கொடுத்து பத்து கிலோ போதும் தானே சாமி?
பத்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அவ்வளோ.
பத்தாது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க.
தொட்டுக்கலாம், சும்மா தொட்டுக்கலாம் போதும்.
ஆ தொட்டுக்கலாம்.
தொட்டுக்க நீ அஞ்சு கிலோ, உங்க அக்காவுக்கு அஞ்சு கிலோ
ம், ஏன்னா நாங்கள் இப்போ உடம்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
கம்மி பண்ணுறீங்க.
அதனால் கொஞ்சம் சாப்பிட்டு ஹெல்தி ஃபுட்டாக சாப்பிட்டு கொஞ்சம் ஏ- ஏ- ஏற்ற போகிறோம்.
ஹெல்த்
ஏத்துங்க ஏத்துங்க. ஏன்னா யாரோ சம்பாதிக்கிறது தானே, அதனால
ம் அப்போ நீங்கள் இருக்கிறீங்களா? அப்போ செஞ்சு தானே போடணும்.
போடுற. அதனால ஹெல்த்தி புட்டு கேட்பீங்க, ஹெல்த்தி புட்டு அதான். ஆ
அதெல்லாம் செஞ்சு கொடுங்க ஆண்டி பார்த்து.
அதனால என்ன தெரியுமா, ப சாமி பட்டை கிராம்பு ஏலக்காய் மிளகாத்தூள் எண்ணெய் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தக்காளி வெங்காயம் அதெல்லாம் வச்சா உடம்புக்கு கெட்டு போயிடும்.
பிறந்த
நெய்.
என்ன செய்ய சொல்ற?
ஆமாம்,
உனக்கு அஞ்சு கிலோ அவளுக்கு அஞ்சு கிலோ பச்சைக்கறியாக சாப்பிட்றது தா தாரேன். ஆளுக்கு அஞ்சு கிலோ பச்சைக்கறியை தின்னுங்க, நல்லா இருக்கும். பச்சைக்கறி தின்னு இன்னும் உடம்பு ஹெல்த்தி புட்டு.
நெருப்புல சுட்டு கூட திங்கலாமா?
ஆ திங்கலாங்க்கா.
ஆ நெருப்பு கேஸ் மட்டும் கொடுங்க.
ஆ
தந்தூரி செய்யலாங்க்கா.
ஆ தந்தூரி
தந்தூரி செய்யலாங்க்கா. ம்
பத்தியா எப்படி?
தண்டேரி மாடு மாதிரி அலைஞ்சா அப்புறம் தந்தூரி சாப்பிடு, எல்லாம் தான் சாப்பிடுங்க. கடவுளே எம்பெருமானே, எப்படி சாமி வந்து அட்ரஸ் கண்டுபிடிச்சு?
எனக்கு தெரியுமா.
ஆ சரி
ம்
இந்த அக்கா அங்கே இருக்கும்போது தம்பி வந்தான் நான்.
வந்துதானே ஆகணும். இந்த அக்கால வந்து பகல்லையே பணமட்டை கடிச்சு அனுப்பிச்சுட்டோம்னு வச்சுக்க இனி அக்காவும் வர மாட்டாங்க.
ஆ ஆ
இருக்கிறாங்க, இன்னும் வருவாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் இப்போதைக்கு வந்திருக்கோம். எங்களுக்கு செஞ்சு போட்டு இன்னும் ஆள் வர வைப்போம்.
வந்திருக்காங்களா நம்ம சனமெல்லாம்?
ஆமா,
அப்புறம் எங்க சனமெல்லாம் வருதுங்க ஆண்டி, தயவு செய்து.
எத்தனை பேர்? அறுபத்தஞ்சு பேர் வருவாங்களா?
அதுக்கு மேலேயே வருவாங்க.
வாங்களா? சரி வாங்க, அறுபத்தஞ்சு வாங்க.
எத்தனை பேருங்க ஆண்டி? இருபத்தஞ்சு.
வாங்க சாப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உன் மண்டே
ஆண்டி பிறந்த நாளுங்க ஆண்டி, தயவுசெய்து வேண்டாங்க ஆண்டி, கொஞ்சம் அனுசரிச்சுக்கோங்க.
ஆமா ஒன்றும் இல்லை, என் பிள்ளை அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி சார், அம்மா என்ன பண்றாங்க? அம்மா நல்லா இருக்காங்க தங்கம்.
ஆ எல்லாம் நல்லா இருக்காங்கம்மா.
பக்கத்துல உன்னோட டியர் ஃப்ரெண்ட், நல்ல உனக்கு நெருக்கமான ஃப்ரெண்ட் யாரு?
க்ளோஸ்
நம்ம வீட்டு பக்கத்துல யார் யார் இருக்காங்க?
ம் ஃப்ரெண்ட்ஸ் தான் எல்லாம்.
ஆ ஆ
எங்கள் சொந்த ஊர் தருமபுரி, இருக்கிறது வந்து கோயம்புத்தூர்ல எல்லானப்பட்டியில் இருக்கோங்க.
சரி தங்கம்,
இங்கே நான் படிக்கல, இங்கே எல்லாம் அங்கே தான் படித்தது.
அங்கதான். ஆ இப்போ அம்மா எங்க இருக்காங்க?
இப்போ இங்கே இங்கே தான் இருக்கு அண்ணா எல்லாம் இங்கே
கோயம்புத்தூர்ல. அம்மா நம்ம வீட்டு பக்கத்துல நல்ல நமக்கு பழக்கமானவங்க யார் யார் இருக்கா?
எல்லாம் பார்க்க முப்பத்தி மூணு வருஷமாக ஒரே இடத்துல இருக்காங்க.
இங்கதான் இருக்கீங்க.
ஆமாங்க.
பேர் அவங்க பேர்லாம் நமக்கு பக்கத்து வீட்டுல நெருக்கமா இருக்கவங்க பேர்லாம்.
ம்
உனக்கு நல்ல டியர் ஃப்ரெண்ட் பக்கத்துல நல்லா பழகக்கூடியவங்க யாருன்னு சொல்லு சாமி.
சுரேஷ், ராம்குமார்.
ஆ ஓகே, பசங்கள்ல சுரேஷ், ராம்குமார் எல்லாருமே பாருங்க.
ம்
தம் கண்டிப்பா ஒரு நாளைக்கு விமல் வரும்போது நீங்க வாங்கடி தங்கங்களா, கண்டிப்பா நம்ம கோயம்புத்தூர் வாங்க, நம்ம கவுண்டமலத்துக்கு வாங்க. சரி அடி தங்கம், வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு உங்களுக்கு என்ன பிடிக்குமோ, உங்களுக்கு பிரியாணி வேணுமா இல்லை சாம்பார் சாதம் வேணுமா, எது வேணுமோ நீங்க காசு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நான் செஞ்சு கொடுத்துருவேன்.
சரி.
ரசம் சோறு வேணுமா?
அம்மா என்ன செய்யா, ரசஞ்சோறு என்ன தேங்காய் துவையல் வேணுமா எல்லாமே அரைச்சு கொடுக்குறேன் தங்கங்களா.
ரசம் சோறு.
பக்கத்துல வாங்க. அம்மா நம்ம வீட்டு அம்மா பேருமா?
நித்யா.
நித்யா. ஓகே நித்யா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? பார்த்து பத்திரமா இருங்க, உடம்பு பார்த்துக்குங்க. கண்டிப்பா தம்பி விமல் இன்னொரு தடவை வரும்போது தம்பி கூட நீங்களும் வாங்க. இன்னைக்கு அவனுக்கு பிறந்த நாள். எங்களோட சேர்த்து என்னோட உறவுகள் நீங்க எல்லாருமே அன்பு மகன் விமலை வந்து எல்லாருமே நீங்க வாழ்த்தணும். அவனுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் எல்லாருமே சொல்லுங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை
கிளிக் பண்ணுங்க.
கிளிக் பண்ணுங்க.
நன்றி உறவுகளே.
நன்றி.